அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகன் இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்து நன்மைகளுக்காகவும் பிரார்த்தனை செய்து அனைத்து மக்களுக்குமான ஒரு வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட முகமது நபி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் இந்த செய்தியினை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவர் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக. வாழ்க்கையின் நடைமுறைப்படுத்துதல் ஒரு விஷயம், படிக்கிறது இன்னொரு விஷயமா இருக்கும். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும், ஆனால் செயல்பாட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் பல விஷயங்களை விட்டுட்டு செயல்படுவோம். அது நம்மளுடைய இயல்பு. பிறரோடு அழகாக பேசுவோம், உரிமையான இடங்கள்ல என்ன பண்ணுவோம், அழகு இல்லாமல் நடந்துப்போம். மனிதனுடைய இயல்பு. மனைவி கிட்ட கோவப்படுற மாதிரி அதே வயசுடைய வேற ஒரு பெண்ணுக்கிட்ட அழகாக பேசுவாங்க. இயல்பு தானே. ஏன்னா மனைவி எல்லாத்தையும் பொறுத்துக்கிற இயல்பு, அடுத்தவங்க எல்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. சின்னதாக வார்த்தையில சின்ன பிசுறு அடித்தா கூட அவங்க முகம் மாறிடும். அப்போ மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இறைவன் எப்படி நடந்து கொள்ள பணிக்கப்பட்டிருக்கிறானோ மனிதன் அப்படி நடக்க மாட்டான். சக மனிதரோடு பயணிக்கிற தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, இறைவனுடைய தூதர் சொன்னது தெரியும், ஞாபகம் இருக்கும், அல்லாஹ்வுடைய கட்டளையும் அவருக்கு தெரியும். ஆனால் நடைமுறையில் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னா வேற மாடல்ல இருப்பாங்க. இது மனிதனுடைய இயல்பு. அப்ப தன் பிள்ளைகளோட எப்படி நடக்கணும், தன் மனைவியோடு எப்படி நடக்கணும், அண்டை வீட்டாரோடு எப்படி நடக்கணும், இது எல்லாத்த பத்தியும் இஸ்லாம் பேசுது. என்னடா அது ஆன்மீகம் அப்படின்னு சொன்னா என்னவா இருக்கணும், கடவுளை எப்படி வழிபடணும், அதுல சடங்கு சம்பிரதாயங்கள், இதுதான் ஆன்மீகம், உலகம் பார்க்கக்கூடிய ஆன்மீகம். ஆனா இஸ்லாம் எல்லாத்த விட நேர் ஆப்போசிட்டா நடந்துக்கும். எது ஆன்மீகம் அப்படின்னு சொன்னா, உன் மனைவியோடு நீ நடக்கக்கூடிய நடவடிக்கைகளும் ஆன்மீகமா பதிவு செய்யப்படும். ஒரு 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 மனிதர் தன்னுடைய மனைவியோடு சிரித்து பேசுறார் அப்படின்னா அது தர்மமா எழுதப்பட்டுரும். மனைவியோக்கு உணவு ஊட்டினார் அப்படின்னா தர்மமா எழுதப்படும். சரி, மனைவிக்கு சோறு போட்டார் அப்படின்னா அதுவும் தர்மமா எழுதப்படும். இது எல்லாமே ஆன்மீகம் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. பிள்ளைங்கள்ட்ட அழகா பேசிட்டாரு, எடுத்து பிள்ளைய முத்தம் கொஞ்சிட்டாரு அப்படின்னா அது ஒரு ஆன்மீகம் இஸ்லாம் சொல்லுது. ஒரு ஆன்மீகத்தினுடைய ஒரு கடமையை செய்துட்டாரு அப்படின்னு எழுதுது. ஆனா அப்படியே அந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னா, குழந்தைகளை விட்டுட்டு ஓடிட்டானே அவனை பார்த்து ஆன்மீகவாதின்னு சொல்லுது. மனைவியை விட்டுட்டு ஓடி போயிட்டானே ஒருத்தன் சோறு போட மறந்து, அவனை பார்த்து ஆன்மீகவாதி அப்படின்னு இன்னைக்கு உலகம் சொல்லுது.
இப்படி ஓடி போனவர்கள் எல்லாம் ஆன்மீகவாதியாக மக்கள்கிட்ட அடையாளப்படுத்தப்படுத்துறதுனால இதெல்லாம் ஆன்மீகன்றதே மக்கள்கிட்ட மறந்து போச்சு. அதனால தான் இவங்களுடைய நடவடிக்கை கடுமையாக இருக்குது. பிள்ளைகளோட, மனைவி மக்களோட இதெல்லாம் கடுமையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா இதெல்லாம் ஆன்மீகம் என்று மக்கள் உணரலை. சரி, அண்டை வீட்டார் வந்து சில நேரங்களில் தொந்தரவாக தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம அழகாக நடக்கிறது ஒரு ஆன்மீகம். இஸ்லாம் எந்த அளவுக்கு சொல்லுது அப்படின்னு சொன்னா, உன்னுடைய சுவரை வந்து நீங்க பெருசா கட்டி பக்கத்து வீட்டுக்காரருக்கு காத்து போகாம பாத்துக்கிறாதப்பா, கொஞ்சம் அப்படி விட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி விட்டு கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? அவன் ஜன்னல் வழியா குப்பை போடுவான் அவங்க மேல. நீங்க விட்டு கொடுத்துருப்பீங்க, அவன் என்ன பண்ணுவான்? ஜன்னல் வழியா குப்பையை போடுவான். ஜன்னல் வழியா குப்பை போட முடியுமா? கஷ்டம்தான். ஈஸியா இருக்கும், வாசல் வழியா குப்பை போடுறது ஈஸியா இருக்கும். ஆனா அவன் அதை செய்ய மாட்டான். நமக்காக பக்கத்துல இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்களே, 2 அடி விட்டு கொடுத்துருக்காங்க. 2 அடிங்கிறது சின்ன விஷயமா? இன்னைக்கு ஒரு அடி விடுறதே விஷயம் பெரிய கஷ்டமான விஷயம். அதாவது சுவத்தை குறைச்சி எழுப்புறதே பெரிய விஷயம். ஆனா 2 அடி இடம் விட்டு கொடுத்துருப்போம், அவங்க ஈஸியாக ஜன்னல் வழியாக குப்பை போடுவாங்க. பார்க்கலாம், அதெல்லாம் அனுபவத்தில் பார்க்கலாம். இது அவங்க வீட்டு தலைமுடி தான் தெரியும், உங்க வீட்டு ஜன்னல் வழியாக உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நீங்க அழகா நடந்துக்கங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. எப்படி அழகா நடக்கிறது? ஏம்மா கொஞ்சம் கவனிச்சிங்கம்மா, அப்படி அதிகமாக குப்பை வருது, இது பூரா ஏன் இடம், உங்களுக்கு வெளிச்சம் வரட்டுமே, உங்களுக்கு காத்தடிக்கட்டுமேன்னு தான் நான் ஜன்னலுக்காக கேப் போட்டிருக்கிறேன், என்னால் ஃபுல்லாக மூடிக்க முடியும், இது இஸ்லாம் எனக்கு சொல்லி தருது, அதனால் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னால் கூட மறுநாள் இதே மாதிரி நடக்கும். இதுதான் மனிதர்களுக்கு இடப்பட்ட சோதனை. முதல் நாள் நான் முடிவெடுப்போம், மனைவி கிட்ட இனிமேல் நான் அழகாக நடந்துக்கணும், நேற்று கொஞ்சம் கோபமாக பேசிட்டோம் அப்படின்னு முடிவு எடுப்போம். மறுநாள் கோபம் வரும், மறுநாள் அதே மாதிரி பேசுவோம். நண்பர்கிட்ட அப்படியே கொஞ்சம் பிசுறடிச்சு பேசியிருப்போம், நண்பர் வருத்தப்பட்டிருப்பார். எல்லாம் அந்த நேரத்தில் எல்லாருக்கும் தான் வருத்தம் வரும். அவங்களுக்கு இது ஆன்மீகம்னு தெரிஞ்சாலும் கூட நமக்கு பேச வந்துடும். அவங்க இதை ஏற்றுக்கணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு கோபமும் வரும். இது ரெண்டுக்கும் இடையில தான் இஸ்லாம் இருக்கு. இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போற உடைய ஒரு பண்பு தான் இஸ்லாம். அப்ப எப்படி உங்களால இதெல்லாம் முடியுதுன்னு கேட்கறாங்க பாருங்க, முஸ்லீம் அல்லாதவங்க கேட்கறாங்க, பாய் உங்களால எப்படி முடியுது? ஒரு இறப்புனா வந்து நின்று வேலை செய்றீங்க, ஒரு வந்து பேரிடர்னா வந்து நின்று வேலை செய்றீங்க, என்ன நன்மை இருக்கு உங்களுக்கு, இதுல என்ன லாபம் கிடைக்குதுன்னு சில பேர் மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்காங்க, சில பேர் கேட்கறாங்க. எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்க பாய். அப்படியே கொண்டு வந்து அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாரு. ஒருத்தவங்க டிவியில போய் அதிகமா அந்த இதை பார்த்துருக்கலாம். கொரோனா காலத்துல ஒரு கார் டிரைவர் வந்தாரு, அவர் அல்லாதான் சொல்றாங்க, அவங்க அறியாமையினால அல்லாதான் வந்தாருன்னு சொல்றாங்க அவங்க. அந்த அம்மா, அது உங்க பிராமின் தான் அந்த லேடி பேசுற மாதிரி பேசும்போது அப்படிதான் தெரியுது. அல்லாதாங்க வந்தாரு, கார்ல கூட்டிட்டு போனாரு, எல்லாரும் கைவிட்டாங்க, அவர் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா என்னை வண்டியில உட்கார வச்சுட்டு போய் போய் தேடினாரு. நிறைய ஹாஸ்பிட்டல்ல இடம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா அவர் என்னைய சேர்த்தாரு. சேர்த்துட்டு பெட்ல வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டு அடுத்து உங்களுக்கு என்ன உதவினாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா நம்பர் தர மறந்துட்டாரு. ஆனா நம்பர் தர மறக்கல, நீங்க திருப்பி என்னைய கூப்பிட்டு நன்றி சொல்லுவீங்க, அந்த நன்றி எனக்கு வேண்டாம், படைத்த இறைவன் எனக்கு இடப்பட்ட கட்டளையை தான் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டாரு. அவங்க அப்படியே கடவுளாவே அவரை பாக்குறாங்க. அவருடைய செயல் இவ்வளவு காஸ்ட்லியா இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவருடைய வாழ்க்கையில இஸ்லாம் வந்து இதெல்லாம் அதாவது சொல்லுது, நீ இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும். இதை மீறி ஒருத்தர் நம்மள்ட்ட கடுமையா நடந்துட்டார், கொஞ்சம் வேகமா இருந்துட்டாரு, அப்போ நீ என்ன செய்யணும் அப்படிங்கறது இஸ்லாம் பேசுது. பாதிக்கப்பட்டவர் எப்படி நடந்துக்கணும்னு இஸ்லாம் பேசுது, பாதிப்பை ஏற்படுத்தினவர் எப்படி நடந்துக்கணும்னு இஸ்லாம் பேசுது. முகமது நபியுடைய மனைவி குறித்து அவதூறு செய்தி ஒருத்தர் சொல்லிடுறாரு, போய் எல்லாத்தையும் பரப்பிடுறார். அவர் யாரு அப்படின்னு சொன்னா, முகமது நபியுடைய மாமியார் வீட்டுல சாப்பிட்டு அவருடைய தேவைகள் எல்லாம் அங்கேயே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் இதுல முக்கியமான நபரா இருக்கிறார். அப்படிதான் நம்ம உறவுகள்ல நமக்கு நெருக்கமானவங்க தான் நமக்கு எதிராக சில நேரங்கள்ல நடந்துருவாங்க. நாம யாருக்கு உதவி செய்தோமோ அவங்க நமக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். இதுல யாரும் முன் வர மாட்டாங்க. பார்த்தா நமக்கு எதிராக உட்காந்து சாட்சி சொல்றது யாரா இருப்பாருன்னா, நீங்க ஒரு நேரம் கூப்பிட்டு சோறு போட்டிருப்பீங்க, அவர் பசி அறிஞ்சு நீங்க அவருடைய சூழ்நிலையை அறிஞ்சு நீங்க அவருக்கு உதவி செய்திருப்பீங்க. அவர் தான் முன் வரிசையில உட்காந்து ஆமாங்க இவர் அப்படிப்பட்டவர் தான் நமக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. அதையெல்லாம் பார்க்கலாம். அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இஸ்லாம் எப்படி நடக்குதுன்னு நடந்துக்கணும்னு நமக்கு கற்றுத்தருது. ஐயோ அவர் என்னை இப்படி பேசிட்டாரு, ஐயோ இப்படி என்கிட்ட நடந்துட்டாருன்னு சொல்லி நீ மனசை கஷ்டப்பட்டு நீ வெளியேறாம இப்ப இந்த சூழ்நிலையில இஸ்லாம் உனக்கு எப்படி கற்றுத்தருது அப்படின்றத இஸ்லாம் தெளிவா அந்த செய்தியை கொடுக்குது. அதுக்கு தான் அந்த முகமது நபியுடைய மனைவி குறித்து ஒருத்தர் இவ்வளோ வேகமா பேசி கஷ்டப்படுத்தின உடனே இவ்வளோ காலமா உதவி செய்தவர் என்ன பண்றாரு, வருத்தப்பட்டு முகமது நபியுடைய மாமனார், முகமது நபியுடைய நண்பர், அவர் என்ன பண்றாரு, இவ்வளவு தூரம் நீ நடந்துட்டீல, இன்னையிலிருந்து நான் உனக்கு எந்த உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். மனிதனுடைய இயல்பு தானே. இவ்வளவு தூரம் நான் உன்னைய சோறு போட்டு வளர்த்து உனக்கான வழிகாட்டுதல் செய்ததுக்கு பின்னாடி நீ இவ்வளவு மோசமா நடந்துட்டியே, உன்னோட நான் வந்து இனிமே ஆரோக்கியமான உறவு வச்சுக்க மாட்டேன், உனக்கு செய்த உதவியெல்லாம் கட் பண்றேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். குர்ஆன் பேசுது இந்த செய்தியை குறித்து. நான் இப்ப சொன்ன இந்த விஷயத்த குர்ஆன் பேசுது. நீங்க ஒரு குற்றத்தை செய்துட்டு படைச்ச எங்கிட்ட நீங்க மன்னிப்பு வேணும்னு நீங்க விரும்ப மாட்டீங்களா? நான் எத்தனை கட்டளைகள் சொல்லியிருக்கிறேன், அவ்வளத்தையும் நீங்க புறக்கணிச்சிருக்கிறீங்க, எத்தனையோ வீண் பண்ணியிருக்கிறீங்க. இந்த நிலையில நீங்க என்ன நினைக்கிறீங்க? படைத்தவனான இறைவன் உங்களை மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப அதே போல உங்களுக்கு எதிராக நடந்த அந்த உங்கள் உதவி பெற்ற இதுவரைக்கும் உதவி பெற்றுக் கொண்டிருந்த அந்த நபர் செய்ததை நீங்க மன்னிக்கணும் அப்படின்னு முகமது நபியுடைய மாமனாருக்கு ஒரு கட்டளை எடுத்தது குர்ஆன். இது முகமது நபியுடைய மாமனாருக்கு மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற எல்லா அநியாயக்காரங்களுக்கு நாம மன்னிக்க கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கும் பொழுது நமக்கான கட்டளை தான் அது. அதனாலதான் அது குர்ஆன்ல வருது. குர்ஆன்ல சொல்லக்கூடிய எல்லா செய்தியுமே மனிதருடைய முழு வழிகாட்டுதல். இப்படி நீங்க எந்த சப்ஜெக்டை கொண்டுட்டு போய் குர்ஆனோட உரசி பார்த்தாலும் குர்ஆன்ல நமக்கான படிப்பினை இருக்கும். அதாலதான் முஸ்லிம்களால இவ்வளவு உயர்வா நடக்க முடியுது.
இல்லைன்னா இவ்வளோ அநியாயம் நமக்கு எதிராக நடக்கும் பொழுது அமைதியாக தான் இருக்கிறாங்க அவங்க. இன்னைக்கு வடநாட்டில் நிறைய மசூதிகள் இந்த நோம்பு நேரத்தில் கூட மூடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க ஹோலி சந்தோஷமா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய வழிபாடை நிறுத்தி வைங்கன்னு தைரியமா ஒரு எம்எல்ஏ பேசுறான். பேசிட்டு அவன் சகஜமா தான் இருக்கிறான். அங்க உண்மையிலே மசூதிகள் மூடப்பட்டிருக்கு, பார்ப்பா போட்டு மூடிட்டு அவங்க ஹோலி கொண்டாடுறாங்க. இஸ்லாம் வந்து இதை மாதிரி பிறருடைய தன் சந்தோஷத்துக்காக பிறருடைய உரிமைகளை பறிக்கிறத மிக வன்மையா கண்டிக்குது. அதனாலதான் இஸ்லாம் எங்கேயுமே விசேஷங்களை கொண்டாடும் பொழுது பட்டாசு வெடிச்சு கொண்டாட அனுமதி கிடையாது. பட்டாசு எப்பவுமே கொண்டாட வெடிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதுவும் குறிப்பா விசேஷ காலங்களில் மட்டுமா அதை வெடிப்பாங்கல்ல, அது கூட இஸ்லாம் அனுமதிப்பது. ஏன்னா இந்த காரியத்தால பிற மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது இஸ்லாம் ரொம்ப கவனமா இருக்கும். அந்த சப்தத்தால கூட பிறர், நீங்க வண்டியை ஓட்டும் போது கூட ஹார்ன் வந்து அவசியம் இல்லாம அடிச்சீங்கன்னா அதுக்கும் கேள்வி கணக்கு இருக்குன்னு இஸ்லாம் சொல்லுது. ஆனா செய்யக்கூடிய நபர்களும் இதை மறந்து செஞ்சிடறாங்க. சரி, அதை பாதிக்கப்பட்ட நபர்களும் இதுல ரொம்ப ஒடிஞ்சு போயிடுறாங்க. நம்ம ஒடிய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க ஒரு ஆளால நீங்க பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, உங்க உள்ளம் சிதையுது அப்படின்னு சொன்னா உடனே நீங்க என்ன செய்யணுமா, இறைவனை நினைவு கூறுங்கள். இது சொல்லித்தராங்க. பாதிப்பு ஏற்படுத்தினது சக மனிதர், ஆனா நீங்க என்ன செய்யணுமா, இறைவனை நினைவு கூறணுமா. படைச்சவனை நீங்க நினைவு கூறுங்க, அந்த வழியிலிருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. இதற்காக உங்களுக்கு பெரிய கூலி இருக்குன்னு சொல்லி மனிதனை வந்து பக்குவப்படுத்துது. அவர் என்னை பாதிப்பு ஏற்படுத்திட்டாருன்னா என் மனசு வலிச்சு நான் அவருக்கு திருப்பி தப்பா அவர் மேல பிரார்த்தனை பண்ணனா அது வந்து ரொம்ப கடுமையான விஷயம். அது ஒருத்தர் பாதிக்கப்பட்டு அவர் பிரார்த்தனை பண்ணிட்டாருன்னு வைங்க, அது நமக்கு எதிராக சாபமா ஆயிடும். அவர் மனசு அந்த மாதிரி அவரை சபிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக படைத்தவன் என்ன சொல்றான், என்னை நினைவு கூறு, அந்த நேரத்துல உன்னுடைய மனசு ரிலீஸ் ஆயிடும், அதாவது அந்த கஷ்டத்துல இருந்து விலகி நார்மலுக்கு வந்துடுவ. அதுக்கப்புறம் அவரை மன்னிச்சுட்ட அப்படின்னு சொன்னா உன்னுடைய பாவங்களை நான் மன்னிப்பேன் அப்படின்னு படைத்த இறைவன் இந்த பக்கம் கூப்பிடுறான். இப்படி எல்லா அணுகுமுறைகளையும் மிக நேர்த்தியாகவும் மிக அழகாகவும் இஸ்லாம் இவ்வளவு தூரம் சொல்லி தரும் பொழுது சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சிடறோம், பாதிப்படையும் பொழுது கொஞ்சம் நாமளும் சேர்ந்து பாதிப்புக்குள்ளாயிடுறோம். ஆனா அப்படி ஆகக்கூடாது. அப்ப அப்படி ஆகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவு செய்தியை சொல்லுது. இன்னும் ஏராளமான செய்தி குறித்து பேசுது. ஒருத்தர் தன் மனைவியோடு வாழ்ந்ததுக்காக இரவு கூடிட்டாரு அப்படின்னா அதுக்கும் தர்மம்னு எழுதப்படுது பாருங்க. இது எங்கேயுமே சொல்லப்படலை. ஆனா இது புரியாததுனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அநியாயக்காரர்கள்லாம் ஆன்மீக தலைவர்களாக பார்க்கப்படுறாங்க. ஒருத்தன் மது அடிச்சுட்டு ராத்திரி ஃபுல்லா ஆடுறான் தையா தக்கான்னு, 70 வயசுக்கு 60 வயசுக்காரன். அவனை இன்னைக்கு கடவுளுக்கு இணையாக்கி என்ன பண்றாங்க, பிரதமரும் ஜனாதிபதியும் உள்துறை அமைச்சரும் எங்க வர்றான், அவனை தேடி வர்றான். எப்படி ஒரு மோசமான ஆன்மீகத்தை மக்கள்கிட்ட காட்டுறாங்க பாருங்க. அவன் வந்து தன் மனைவியை கொலை செய்தவன், பொதுமக்கள் சொத்தை சூறையாடினவன், விலங்குகள் அலையக்கூடிய அந்த பகுதியை அவன் அவன் இஷ்டத்துக்கு அவன் பயன்படுத்திக்கிட்டு அவனையே கடவுளா ஆக்கி இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில பொய் சொல்லி அவன் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்க்கிறான். சிவராத்திரின்னு ஒண்ணு கொண்டாடுறான். இதுல எல்லாரும் போய் விழுறாங்க. சிலர் நம்மள கூட சில பேர் என்ன பண்றாங்க, இந்த ஆன்மீகம் தெரியாதனால, லேசான ஆன்மீகம் தெரியாதனால பணம் கட்டி போய் அதை பார்க்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. இதெல்லாம் அநியாயம்.
எது ரொம்ப லேசு, எது மக்களுக்கு பயனுள்ளது அப்படிங்கிறத இஸ்லாம் மிக மிக அழகாக தெளிவாக வேதத்திலையும் சொல்லி காட்டுது, தூதருடைய வழிகாட்டுதலையும் இருக்கு. இது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது இன்னைக்கு. நீங்க எங்கேயும் போய் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தேட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு காலத்துல இதை தேடுனவங்க ரொம்ப நிறைய மக்கள் தேடுனாங்க, அவங்களுக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ நீங்க உங்க கையில இருக்கிற மொபைல்ல தட்டினா போதும், முகமது நபியுடைய வாழ்க்கை குறிப்பும் சரி, படைத்தவனுடைய இந்த வேதமும் சரி, மிக இலகுவா கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அப்ப அப்படிப்பட்ட விஷயங்களை தேடி சரியான ஆன்மீகத்தை புரிந்து தவறான ஆன்மீகத்திலிருந்து விடுதலையாய் வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு விடைபெறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.